நல்லா வளர்த்தோம், நல்லா நம்ம சொல் பேச்சு கடை எல்லாமே பண்ணோம். இந்த அளவுக்கு வளர்ச்சியும் வந்தான். இப்போ வந்து இப்போ செயற்கை பின்னணிங்கெல்லாம் நிறையா இவன் நல்லா முன்னேறிட்டான்ன்ற ஒரு கான்செப்டில் வரும்போது அந்த பிரச்சனை அவன் பேசிக் பண்ணும்போது அவனுக்கு எல்லா டென்ஷனும் வருது. அவனுக்கு வந்து அந்த வாய் வீடியோ பண்ணும்போது நான் இருக்கவும் மாட்டேன். அதனால் அவன் என்ன பேசுகிறான்றதும் எனக்கு தெரியாது. தொழிலில் எல்லா பேசிக்கும் வரதா செய்யும். அதனால் சொல்கிறத சொல்லுவோம், வர்றது வரட்டும், வரும்போது பார்த்துப்போம்.
விக்கிக்கு டைவர்ஸா ஆச்சா, நீ என்ன விளக்கு பூச்சி பாத்தியா? நான் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. வளர்ந்தாலே ஏதோ ஒன்று பேசணும், நீ நாசமாக கூட போ. ஆனால் அந்த கம்பெனியில் ரொம்ப நாள் நீ வேலை செய்ய போகிறது இல்லை, அதுவே உனக்கு தெரில.
அம்மா கடை லேபர் சரியில்லை, கூட இருக்கிறவங்க சரியில்லை.
நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரச்சனையே நான் பண்ணல. இப்போ எங்கேயோ இந்த நீ உன்னை தூக்கின்னு வந்து கல்லால் உட்கார வச்சு அழகு பாரு, நீ ஏத்துறேன்னா கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் பல பேரை ஏமாற்றிட்டு வந்திருக்கேன்.
வளர்ச்சி எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சோ, பிரச்சனை வருமா கஷ்டமும் இருந்துச்சு.
ரெண்டு கடையாச்சு, மூணு கடையாச்சு, நாலு கடையாச்சு, அப்புறம் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்க ஆரம்பிச்சு, அப்புறம் ரியல் செயின் போடுறான், கார் வாங்குறான், படம் பண்ணுறான். என்றதுக்கு விரல் பத்தாத அளவுக்கு பண்ணால் நீ என்ன பண்ணுவ? எல்லாம் சேர்ந்து என்ன செய்ய தான் செய்வீங்க.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லாயிருக்கும்.
சாமா, இப்போ விக்கி பிரதர் அவர்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டாரு. ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் ஃபுல்லாக கடையை ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தீங்க. நானே நடுவில் ஒரு சில டைம் வந்து பார்த்துட்டுலாம் போயிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஒரு ட்ராவல் எப்படி இருந்துச்சு? அவர் அடுத்து என்ன பண்ணுவார், இல்லை என்ன எது, நிறைய சர்ச்சைகள் நீங்கள் பேசியிருப்பீங்க, கேட்டிருப்பாங்க உங்கள்கிட்ட வந்து என்ன ஆச்சு ஏது இதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் எப்படி கடந்து வந்தீங்க நீங்கள்?
பிரச்சனை வந்து எல்லாத்தையும் கடந்து தான் வெளில வரணும். அந்த மாதிரி அவனும் என்ன பிரச்சனை வந்தாலும் அதில் மீண்டு வெளில வந்து கடை நடத்தும் நடத்திட்டுருக்கான்.
ம் ஆ ம் ஆ ஸோ அந்த டைமில் நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? உங்கள்கிட்ட என்ன மாதிரிலாம் வந்து வந்து பேசிட்டு நிறைய பேர் வந்து பேசியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க, என்ன ஆச்சு ஏது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு.
கேட்குறாங்கன்னா அதுக்கேற்ற பதில் அவங்க கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடுது.
ஆ
எதனால் இந்த பிரச்சனை வந்தது அதெல்லாம் கேட்பாங்க.
ஆ
அதுக்கு அதுக்கு அவங்க கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடுது.
எல்லாமே வந்துட்டு அது அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஏதாவது கஷ்டமாக இருந்துச்சா? ஏன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒரு இது எதிர்பாராம டக்குன்னு போட்டாங்க ஒரு ஆறு மாதம்ன்றப்போ. ஸோ அதை மேனேஜ் பண்ணுறது எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமாக இருந்துச்சு அந்த டைமில்?
ஆறு மாதம் அப்படின்னு அந்த அளவுக்குலாம் போகாது.
ம்
ஒன் மந்த்து டூ மந்த்தில் எல்லாமே முடிஞ்சிடும் பிரச்சனை.
ம்
அதுக்கப்புறம் நாங்கள் எப்பயும் மாதிரி நார்மலாக கடையை நடத்துவோம்.
ஆ
அவனும் அந்த கடையில் இருப்பான், நாங்கள் நடத்துவோம்.
ஸோ நான் விக்கி ப்ரோட்ட பார்த்ததுன்னா கலகல கலகலன்னு பேசிக்கிட்டே இருப்பார். யாரு என்ன புதுசாக வர கஸ்டமர்கிட்ட கூட வந்துட்டு ஏதோ ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டு மாதிரி பேசிட்டு இருப்பார். ஆரம்பத்துல இருந்தே அவர் அப்படிதானா எப்பயுமே?
அவனுக்கு வந்து அந்த வாய் அந்த பேச்சு திறமை மட்டும்தான் கடவுள் கொடுத்துருக்காரு.
ஆ
அதெல்லாம் அவன் அப்படியே மேலே மேலே வந்துடும்.
ஆனா நான் இதே இன்னொன்னு கேட்பேன், இந்த பேச்சு திறமைன்றது அவருக்கு விபரீதமாகவும் முடியும்ல இந்த மாதிரி. ஏன்னா யார்கிட்டையுமே எதையுமே எதிர்பார்க்கறதே கிடையாது. இவன்கிட்ட வந்துட்டு இதை சொன்னா நம்ம ஏதாவது நினைப்பாங்களா அப்படிலாம் நினைக்கிறதே கிடையாது. எதையாவது ஒன்று டக்குன்னு மனசுல பட்டதை பேசிடுறாரு.
அவன் வந்து இது தப்பு இது ரைட்டுன்னு எடுத்துக்கல. நம்ம தொழில் செய்கிறோம், நேர்மையாக நடக்கிறோம், தொழிலில் எல்லா பேசிக்கும் வரதா செய்யும்.
ம் ம்
ஆனாலும் சொல்கிறத சொல்லுவோம், வர்றது வரட்டும், வரும்போது பார்த்துப்போம், வந்தால் பார்த்துறோம்.
ம் ம் நீங்க என்னைக்கா சொல்லியிருக்கீங்களா இவ்வளோ பேசாதடா, எல்லார்ட்டையும் பேசுறதுன்னா அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்ற?
இல்லை வீடியோ பண்ணும்போது நான் இருக்கவும் மாட்டேன்.
ஆ ஆ
அதனால் அவன் என்ன பேசுகிறான்றதும் எனக்கு தெரியாது.
ஆ ஸோ இல்ல வீடியோன்னு கிடையாது, நீங்க ஜென்ரலாவே பொதுவா பார்க்கும்போது சொல்லியிருக்கீங்களா அவர்கிட்ட இவ்வளோ பேசாத?
அது வீடியோ ரீச் ஆனால் தான் தெரியும். இல்லை அதெல்லாம் சொல்லுவேன், பிரச்சனை வராத அளவுக்கு பேசு, எதையுமே கொஞ்சம் யோசித்து பேசுகிறான்னு.
ஆ ஆ ம்
அவன் அதில் உட்காரும்போது அவனுக்கு அவனுக்கு என்ன மைண்டு வருதோ பேசுவான்.
ம்
அது நீங்கள் கேட்குறது எப்படி தெரியுமா? நான் எல்லா நேரத்தில் எங்கள் அம்மா கேட்குறீங்க. எங்கள் அம்மா என்ன கேட்டாலுமே எங்கள் அம்மா ஒன்னே வந்தால் சொல்லுவாங்க, வளர்ந்தாலே பிரச்சனை வரும், நீ சும்மா இருந்தால் பிரச்சனை வராது. நான் சம்பாதிக்கிறேன்னா யாருக்கா பொறுக்குமா?
ம்
அப்புறம் திடீர்னு ஒருத்தன் ஒன்றுமே இல்லை, நாலு கடை வச்சான், டப்பால்னு பார்த்தா அது பண்ணுறான், பப்பால்னு பார்த்தா பெரிய பெரிய செயின் போட்டிருக்கா, டப்பால்னு பார்த்தா காரில் போகிறான், டப்பால்னு பார்த்தா படம் பண்ணுறான், ஒன்று ரெண்டா பண்ணிருக்கேன் பாரு.
ஆமா, இந்த வளர்ச்சின்றது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இவ ஒரு கடை ரெண்டு கடையாச்சு, மூணு கடையாச்சு, நாலு கடையாச்சு, அப்புறம் ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்க ஆரம்பிச்சு, அப்புறம் ரியல் எஸ்டேட், அப்புறம் அது செயின் போடுறான், கார் வாங்குறான், படம் பண்ணுறான், விஜய் டிவி ப்ரோக்ராம் போயிட்டு வரான், என்னென்னமோ பண்ணா என்றதுக்கு விரல் பத்தாத அளவுக்கு பண்ணால் நீ என்ன பண்ணுவ? எல்லாம் சேர்ந்து என்னை செய்ய தான் செய்வீங்க. அதனால் அதுக்கும் நான் பயப்படுற மாதிரியும் இல்லை, அவ்வளோதான். வர்றது வந்துக்கிட்டே இருக்கும் ப்ரோ, பிரச்சனைக்கு தயாராகியாச்சு. வருதா ஃபேஸ் பண்ணோம் தான், ஓடி ஓது நல்லா தெரிஞ்சுக்கோ, ஓடி ஓதுங்க தான் இது.
அம்மா உங்களுக்கு எப்படி இருந்துச்சு
பார்த்துப்போம், எதுன்னு இருந்தாலும் பார்த்துக்கலாம், அவ்வளோதான்.
இவர் இந்த ஒரு வளர்ச்சி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஃபர்ஸ்ட்?
கடைசியாக எங்கே வந்தோம்? இப்போ கடைசியாக எங்கே வந்தோம்? உள்ளே போனால் எல்லாம் நினச்சி வெளில வந்தோம். இப்போ கடைசியாக எங்கேருந்து பேட்டி தரோம்?
அதே கடை தான், அதே kgf vicky தான்.
ஆ, அதே சாரு, அதே கடை, கெத்தாக உட்காந்து கெத்தாக இன்டர்வியூ கொடுக்குறல, அவ்வளோதான் விட்டுரு. நீ இப்போ எங்கே உட்காந்து கேட்குற இன்டர்வியூ?
இல்ல அதுதான் அதே கடையில நம்ம எப்படி உங்களை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணோமோ அதே இடத்துல.
அவ்வளோதான். முடிஞ்சிருச்சா? முடிஞ்சிச்சா?
ஆமா,
அத்தியாயம் முடிஞ்சிச்சா? ஆரம்பிச்ச இடத்துலயே நிற்கிறோம்ல, அவ்வளோதான். அப்போ அந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது, விட்டுருங்க
அதான் கடைசியா ஒரே ஒரு கேள்வி அம்மா, என்னன்னா kgf vicky அவர்கள் வந்து நீங்க எதிர்பார்த்தீங்களா டக்குன்னு என் பையன் வந்து இவ்வளோ ஒரு வளர்ச்சி? ஏன்னா இந்த வளர்ச்சி வந்து டக்குன்னு யாருக்குமே கிடைச்சிடாது. ஒரு உழைப்பு வேணும், அந்த ஒரு கஷ்டம் வேணும், நிறைய ஃபேஸ் பண்ணி தான் வந்திருப்பாப்ல. ஸோ இந்த ஒரு வளர்ச்சி நீங்க எதிர்பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்க்கும்போது?
வளர்ச்சி எவ்வளோ சந்தோஷம் இருந்துச்சோ, பிரச்சனை வருமோ கஷ்டமும் இருந்துச்சு, ரெண்டுமே ஒன்று தான்.
ஆ அந்த அதுதான் கேட்குறேன், இந்த வளர்ச்சின்றது நீங்க எதிர்பார்த்தீங்களா என் பையன் வந்துட்டு டக்குன்னு இவ்வளவு பெரிய ஆளா
எதிர்பார்க்கல
ப்ரோ, நல்லா
வருவான்?
வளர்ச்சி யாருமே எதிர்பார்த்து வரதில்ல.
தெரிஞ்சுக்கோங்க.
ஆ
நம்மளோட டைமிங்கு நேரம் எல்லாம் கரெக்டாக இருந்தால் எல்லாமே கிடைக்கும்.
அவ்வளோ. நான் சொன்ன மாதிரி நேரம் காலம் எல்லாமே ஒத்துழைக்கணும், கடவுளோட ஆசீர்வாதமும் வேணும்.
கரெக்டாக இருந்தால் எல்லாமே கிடைக்கும். வேணும்.
ம்
எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாது, அவ்வளோதான்.
ஸோ அதே மாதிரி நான் விக்கி ப்ரோட்ட பேசும்போது சொன்னாரு, அவர் போனதுக்கு அப்புறம் கடையில இருந்து நிறைய பேர் வந்து வேலைக்கு வர வேணாம்னு சொல்லிட்டாங்க, பேரண்ட்ஸ்லாம் கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம் நீங்க எப்படி மேனேஜ் பண்ணீங்க தனியா இருந்துட்டு கடையில?
என்ன மேனேஜ்மெண்ட் பண்ணோம்?
அன்னைக்கு யார் வேலைக்கு வராங்களோ அவங்கள வச்சு.
அன்னைக்கு வருமானம் கம்மியாயிடுச்சு, வந்தக்கப்புறம் விக்கி தான் பிடிச்சிட்டோம்ல எல்லா வருமானத்தையும், அவ்வளோதான் ப்ரோ. ப்ரோ யார் நம்பியும் நம்ம கிடையாது. நான் கடை வைக்கும்போது நாலு நாலு கடை வைப்பேன்னு நினச்சா வந்தேன். தள்ளுவண்டியில் கடை போடும்போது நான் நாலு நாற்பது பேருக்கு சம்பளம் கொடுப்பேன்னு நான் நினச்சேனா? லாஸ்ட்டாக நான் சம்பளம் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் கொடுக்கும்போது நாற்பது நாற்பத்தி ரெண்டு பேர் நான் எல்லாம் நினச்சா வந்தேன். அவ்வளோதான், தானாக வந்து சேர்ந்துச்சு, தானாக போச்சு, அவ்வளோதான். யாரை நம்பியும் நம்ம கிடையாது. நம்ம வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிடையாது ஒருத்தரை நம்பி கீழே இருந்து கூலி வாங்குறதுக்கு. இன்னும் நம்ம சுயமாக இருக்கிறோம். இன்றைக்கி கடை வச்சுக்கோம், நாலு ஒன்றாச்சு, ஒன்று மறுபடியும் தள்ளுவண்டிக்கு போனாலும் அசர மாட்டோம். தள்ளுவண்டி தூக்குனாலும் தூக்கி தான் இங்கே மேலே வந்தோம், மறுபடியும் தள்ளுவண்டி தள்ளணுனாலும் நம்ம அச்சப்படக்கூடாது, புரியுதுங்களா? அவ்வளோதான், எல்லாத்துக்கும் தயார், அவ்வளோதான்.
நான் இப்போ உங்கள்கிட்ட கேட்குறேன், ஏன்னா அம்மா தான் எல்லாமே, அம்மாக்காக தான் எல்லாமேன்னு நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க, நம்ம இன்டர்வியூ பண்ணும்போது சொல்லியிருக்கீங்க.
ம்
ஸோ அம்மா மேல அந்த அளவுக்கு பாசம் எதனால?
ஒரு பேக் போனா உங்களுக்கு நின்றுருக்காங்க ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பின்னாடி நின்றுருக்காங்க.
ஆமாம், அதுக்கு தான்.
ஸோ அப்படின்றப்போ அம்மா மேல எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசம் இருக்கு? அம்மாக்காக என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க? இப்போ வரைக்கும் எனக்கு என்னன்றதை சொல்லவே இல்லை.
அது அது எனக்கே தெரியாது, ஆனால் பண்ணுவேன். பண்ணுற அன்னைக்கு சொல்கிறேன் கண்ணி.
ஏதோ ஒண்ணு பண்ணணும், ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு சொல்றீங்க. இப்போ நான் அம்மா வச்சுட்டு கேட்கிறேன், என்ன பண்ணணும்னு அம்மாவுக்கு ஒரு ஆசை?
அதுதான் ப்ரோ, எனக்கே தெரியாது, ஆனால் பண்ணுவேன். பண்ணுற அன்னைக்கு கண்டிப்பாக உங்களை வச்சு சொல்லுவேன்.
ஸோ அம்மா உங்களுக்கு உங்க பையனை எந்த அளவுக்கு பிடிக்கும்? எந்த ஒரு விஷயம், இந்த ஒரு விஷயம் பிடிக்காது ஆனா இது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அவன் கத்திக்கினே இருப்பான்பா, பேசிக்கினே இருக்கிறான்பா தான் சொல்லுவாங்க. திடீர்னு கோவத்தை யார் மேலேயே இருக்கிற கோவத்தை எங்கள் அம்மா மேலே காட்டுவேன், கத்துறேன், அவள் தான்.
ஆ
என்ன பண்ணுற, வேற என்ன பண்ணுறது
நல்லா வளர்த்தோம், நல்லா நம்ம சொல் பேச்சு கடை எல்லாமே பண்ணோம்.
ம்
இந்த அளவுக்கு வளர்ச்சியும் வந்தான்.
ம்
இப்போ வந்து இப்போ செயற்கை பின்னணிங்கெல்லாம் நிறையா இவன் நல்லா முன்னேறிட்டான் என்ற ஒரு கான்செப்டில் வருமோ அந்த பிரச்சனை அவன் பேசிக் பண்ணும்போது அவனுக்கு எல்லா டென்ஷனும் வருது.
உங்களுக்கு அதுவே தெரியுதா இவருக்கு வந்து பிரச்சனை யாரோ ஒருத்தவங்க உருவாக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுதா?
ஆமாம், அடுத்தவங்க உருவாக்குனால தான் பிரச்சனையே வருது.
ஆ
நம்மளே நம்மளுக்கு எப்படி ஆக்கிக்குவோம்?
அந்த யாரோ ஒருத்தவங்க பிரச்சனை கிரியேட் பண்றாங்கன்றது உங்களுக்கு தெரியுது. அதுக்கு நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
ஆமாம்,
இந்த மாதிரிலாம்
ப்ரோ?
நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்கல,
வருது அப்படின்னு.
நம்ம நம்புகிறோம், நல்லா தெரிஞ்சுக்கோ.
நம்ம கொஞ்சம் ஒதுங்கி போகணும்.
எனக்கு பிரச்சனை தேடி வரல, நானே பிரச்சனையை கூட வச்சிருந்துருக்கிறேன்.
இவ்வளவு நாள் கூடயே வச்சுட்டு சுத்திட்டே இருந்திருக்கீங்க, பிரச்சனைன்றதே தெரியாத அளவுக்கு.
ஆமாம், அம்மா கடை லேபர் சரியில்லை,
ம்
நல்லா தெரிஞ்சுக்கோ, பிரச்சனையை நான் பண்ணல.
கூட இருக்கிறவங்க சரியில்லை,
இப்போ நம்பி உன்னை கடையில் விட்றேன், நீயே திருந்தினா என் கல்ல என்ன ஆகும்?
ம்
உன்னை நம்பிக்கையாக கொண்டு வந்து கடையில் விட்றேன், எங்கேயோ இந்த நீ உன்னை தூக்கின்னு வந்து கல்லால் உட்கார வச்சு அழகு பாரு, நீயே திருன்னா அப்போ என்ன ஆகும்?
அப்போ அதெல்லாம் நம்பிக்கை இழந்துடுறாங்க.
ம்
உடனே எல்லா ஆசையும் வச்சிடணும்.
புரியுதா? அதெல்லாம் வந்து நிறையா சொல்லுவோம் ப்ரோ, நிறையா சொன்னால் பிரச்சனை வரும். இதுங்களாம் இவ்வளோ தான் நான் தட்டி விட்டு போயினே இருந்தனும். அதுங்களாம்
உங்க பையனோட வீக்னஸ்னா என்னமா இருக்கு? இந்த ஒரு விஷயத்துல மட்டும் அவனை ஈஸியா ஏமாத்திடலாம் இல்ல?
நம்பிக்கை
அவனை எதுலையும் ஏமாற்ற முடியாது. அவன் ஆல்ரெடி
ஒன்றே ஒன்றில் ஏமாற்றலாம். ஏன்னா செருப்படி பட்டாதான் அறிவு வரும்னுவாங்க சில ஜென்மத்துக்கெலாம்.
நான்
எனக்கு இப்போ பட்ட செருப்படியில் நான் சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா சொன்னார், டே கடையில் தின்னு போகிற மாதிரி தெரியுறா அப்படின்னாரு. பா கம்முன்னு இருப்பா, பசங்களாம் அப்படிப்பட்ட இல்லை, நம்ம விசுவாசிங்க அப்படின்னு. ஆனால் பணத்துக்கோசம் எல்லாரும் எல்லாம் வேணால் பண்ணுவாங்கன்றதை அப்புறம் புரிஞ்சுது. ஏன்னா பணம்னா பணம் கூட வாயை திறக்கணும்னு பழமொழி சும்மா சும்மாவா சொன்னாங்க.
இன்னொன்று என்னென்னா,
இரு, பணம்னா பணம் கூட வாயை திறக்கன்ற பழமொழி சும்மாவா சொன்னாங்க. அதை நிரூபிச்சுட்டு போயிட்டாங்க சில பேர். அதான் யார் மேலே நம்பிக்கை வச்சாலோ ரெண்டு கண்ணும் நம்பிடக்கூடாது. ஒரு கண்ணு தூங்கும்போது கூட ஒரு கண்ணு விழித்துடுன்னு தல அஜித் சொல்லியிருக்காப்புல. ரெட்டு படம் பார்த்தீங்களா, அந்த பாட்டில் ஒரு ஒரு வரி வரும், உறங்கும் போது ஒரு கண்ணாச்சும் முழிச்சு. அந்த மாதிரி நான் எல்லார் மேலேயும் ரெண்டு கண்ணோட நம்பிட்டேன். நான் நம்பினதே தப்புன்ட்டு நிறைய பேர் என்னை ஏமாத்திட்டாங்க. ஆனால் நான் கெட்டு போக மாட்டேன் ராஜா, நீங்கள் கெட்டு போகிற காலம் வரும், அன்றைக்கி நான் உட்காந்து பார்ப்பேன். என்னை ஏமாத்துனவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க பாருங்கள். அவங்க சாவுற வரைக்கும் என் காசை துண்ணவங்க, என் சட்டையை திருன்னு போனவங்க, பேண்ட்டு திருன்னு போனவங்க யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாருமே நொந்து நாசமாகிடுவாங்க. அவங்க ஏன்னா எனக்கு வந்து என் மேலே நான் அவங்க திருடினது பணம் இல்லை, நான் வச்சிருந்த ஒரு நம்பிக்கை. உங்கள் அப்பா அம்மா கூட உனக்கு செஞ்சு அழகு பார்க்க மாட்டாங்க, கடையில் உட்கார வைக்க மாட்டாங்க. என்னோட முப்பது லட்சம் நாற்பது லட்ச ரூபா கடையில் உன்னை தூக்கின்னு வந்து உட்கார வச்சு அழகு பார்த்துருக்கேன். என்னை நீங்கள் நம்பி, என் நம்பிக்கையை நீங்கள் ரொம்ப அசால்ட்டாக ஏமாற்றிட்டு, நான் நம்பினவங்க நிறைய பேர் என்னை ஏமாத்துறேன். ஆனால் ஏமாத்தின எல்லாருக்கும் சொல்கிறேன், ஏமாந்த நான் நல்லா இருப்பேன், என்னை ஏமாற்றிட்டு போன நீங்கள் யாருமே நல்லா இருக்க மாட்டேன். அது வரலாறு, சரித்திரம், இதுதான் உண்மை. யார் துட்டு இன்னுமே யார் ஏமாத்தினா சரி, உங்கள் ஒருத்தன் நம்புறானா, கண்மூடித்தனமாக நம்புறானா, அவனை நீங்கள் ஏமாத்த இன்றைக்கி நல்லா இருக்கும், பின்னாடி நல்லா இருக்காது. இதுதான் நடக்கும். கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் பல பேரை ஏமாற்றிட்டு வந்திருக்கேன். நான் பல பேரை ஏமாற்றவே கிடையாது. ஏமாற்றிருந்தால் எத்தனையோ பேர் சோஷியல் மீடியாவில் சொல்லுவாங்க, வீடியோ போட்டுனே இருக்கிறேன், எத்தனையோ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், எப்படி எப்படி எதுவுமே நடக்கலை. ஏன்னா நான் யாரையும் ஏமாற்றலை, என்ன ஏமாற்றினவங்க தான் நிறைய பேர்.
நீங்க சொல்லுங்க, என்னமோ சொல்ல வந்தீங்க.
திருடனுக்கே திருட்டு பயம்,
சொல்லுங்க, என்னமோ சொல்ல வந்தீங்க நீங்க.
திருடனுக்கு தான் திட்டு பயம் இருக்கும்.
இல்லை, எதுவும் சொல்ல வரல, அதான் அவனே சொல்கிறான்ல.
நான் திருடல, அதனால எனக்கு திட்டு பயம் இல்லை. திட்டு பசங்களுக்கு திட்டு பயம், என்கிட்ட திருடின திட்டு பசங்களுக்கு திட்டு பயம். என்னை நம்ப வச்சு ஏமாத்துறது, நான் உன்னை நம்புகிறேன், என்னை நம்ப வச்சு நம்ப வச்சே கழுத்தை அறுத்துட்டாங்க. அவன் இல்லை, நான் ஒன்றுமே சொல்ல. உங்களுக்கும் ஒரு காலங்கள் வரும், அன்னைக்கு நீங்கள் படுவீங்க, அன்னைக்கு நான் உட்காந்து பார்ப்பேன். தம்பி, நாலு கடையில் இருந்தாலுமே, நாலு கடையில் உட்காந்தாலுமே ஓனர் தான்.
இந்த ஒரு சுச்சுவேஷனுக்கு
ஒரு கடைக்கு ஓனர்னாலுமே ஓனர் தான், அவ்வளோதான்.
ஓனர் தான்.
ஆக மொத்தம் ஓனருன்ற விக்கி கிடைச்ச பட்டம் ஓனர் தான், அவ்வளோதான்.
ஸோ இந்த ஒரு டிராவல்ல விக்கி கத்துக்கிட்ட பாடம் என்ன? அம்மா நீங்க விக்கிக்கு சொல்ற ஒரு விஷயம் என்ன?
நான் இப்போ எவனையுமே நம்புறதில்லை ப்ரோ. ப்ரோ எவனையுமே நம்புறதே இல்லை ப்ரோ. இன்னும் சொல்ல ப்ரோ, தப்பாக நீ நினச்சிக்க பண்ணுறாங்களா
கரெக்ட் கரெக்ட் பார்த்துருக்கேன் நான், நீங்களே என்கிட்ட சொல்லியிருக்கீங்க, நிறைய தடவை பேசியிருக்கோம் நம்மளே.
ப்ரோ. சம்மந்தம் இல்லாததெல்லாம் போட்டு விட்றது. விக்கிக்கு டைவர்ஸா ஆச்சா, நீ என்ன விளக்கு பூச்சி பார்த்தியா, அப்புறம் என்னென்னமோ வைக்கிறாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை, தள்ளி விடு, அவ்வளோதான். சோஷியல் மீடியானா அப்படி தான், வளர்ந்தாலே ஏதோ ஒன்று பேசணும், வியூஸ் போகணும் அவங்கவுங்க சேனலுக்கு, அவ்வளோதான். நீ நாசமாக கூட போ, வியூஸ் போகணும் எங்களுக்கு, அவ்வளோதான். ஆனால் அந்த கம்பெனியில் ரொம்ப நாள் நீ வேலை செய்ய போகிறது இல்லை, அதே உனக்கு தெரில.
ஓகே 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 நீங்க சொல்லுங்க விக்கிக்கு என்ன
ஓனர் ஓனரே ஓனராகவே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்ம கீழே இருந்து மேலே வந்திருக்கோம், நம்ம கடை வேலை லேபர் வரலையா நம்ம வேலையை நம்ம ஆட்டோமேட்டிக்காக பார்க்கணும். அதை மட்டும்தான் அவன் அவன் வந்து கையில் எடுத்து நத்தின்னு இருக்கான்.
நான்லாம் அதெல்லாம் வேலை வேலை செய்கிறவங்க வர இப்போ நல்லா நல்லா தெரிஞ்சு.
வேலை செய்கிறவன் வரலன்னா கூட கஸ்டமர் வந்துட்டு அவன் அட்டன் பண்ணுவான்.
இப்போ நீ இந்த ரெண்டு மணி நேரம் ரெண்டு ம ரெண்டு மணி நேரம் நான் தான் நின்று நடத்தினேன்.
இது நம்ம கடை, நம்ம இழந்துடக்கூடாது.
இப்போ வேலை செய்கிறவங்க தான் நீ ஏன் ரெண்டாயிரரூவா சம்பளம், அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஏற்ற வியாபாரம் பண்ணி நான் சம்பாதிச்சுட்டு அதுக்கப்புறம் லாபம் எடுத்துகிட்டு போகணும். இப்போ அவங்களாம் வரல.
அவங்க என்ன நினைக்கிறாங்க,
இன்றைக்கி வியாபாரம் பண்ணேன், இரு இரு வியாபாரம் பண்ணேன், ஆயிரரூவா சம்பாதிக்கிட்டோம், சம்பளம் கிடையாது யாருக்கும். இல்லைன்னா ஆயிரரூவா கை நஷ்டத்தில் சம்பளம் கொடுக்கும். இப்போ ஆயிரரூவா சம்பாதிச்சாலும் எனக்கு மட்டும் ஹாப்பி.
நம்ம வரலன்னா.
நான் இப்போது நல்லா பார்த்துக்க ப்ரோ, நாற்பது பேருக்கு சம்பளம் கொடுக்கும்போது நல்லா தெரிஞ்சுக்கோ, மூணு நாலு கடையில் ரெண்டு கடை சம்பளத்துக்கு போய்டும், ஒரு கடை நாலு கடை வாடகைக்கு போய்டும். ஆக மொத்தம் க கேஜிஎஃப் கச்சது எவ்வளோ?
ஒரு கடை.
ஒரு கடை வருமானம் தான் எனக்கு, நாலில் ஒரு பாகம் தான் எனக்கு கிடைக்கும். இப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாம் போனாலும் ஒரு கடை நடத்தினா உருப்படியாக நடத்துகிற லேபர் கிடையாது, எவனும் கிடையாது, நிம்மதியாக இருக்கான் கேஜிஎஃப். இப்போ இதை பாரு, டப்புன்னு கடையை மூட்டு வெளில போயிட்டே இருக்கலாம். இதே நான் நாற்பது பேருக்கு வேலை கொடுக்கும்போது நான் வந்து லாஸ்ட்டாக தீபாவளிக்கு நாற்பது பேருக்கு வேலை கொடுக்கும்போது கடையை மூட முடியாது. ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வெளில போக மாட்டேன். இப்போ நான் யாரையுமே பார்க்குறதே இல்லை. இன்னைக்கு கடையை மூட்டு போயிட்டே இருக்கிறேன். இப்போ நீ கூப்பிட்ட ஒரு ஃபங்க்ஷன் நான் வந்துன்னே இருப்பேன். ஏன்னா நீ என்னை கூப்பிட்ட மரியாதைக்கு போவேன். ஏன்னா இப்போ லேபர் இல்லை, எதுவும் இல்லை, சம்பளம் பிரச்சனை இல்லை, எதுவுமே இல்லை, நிம்மதியாக மூட்டு வருவேன். என் கஸ்டமர் நாளைக்கு கடை திறந்தா வருவாங்க. என்னை நேசிக்கிறவன் என்னைக்கு இருந்தாலும் என்னக்கிட்ட தான் வருவான்.
Okay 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 bro, thank you thank you so much. நன்றிம்மா.
மிக்க நன்றி.